இன்றைய மன்னா. தேவனுடைய அன்பான சிட்சை நம்மை அவருடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவர்களாக்குகிறது. வேத வசனங்கள். எபிரேயர் 12:5. என் குமாரனே, கர்த்தருடைய ஒழுங்குபடுத்துதலை எளிதாய் நினைக்காதே, அவரால் கண்டிக்கப்படும்போது தளர்வடையாதே. வசனம் 6. ஏனெனில் கர்த்தர் தாம் பெற்றுக்கொள்கிற ஒவ்வொரு குமாரனையும் சாட்டையால் தண்டிக்கிறார் என்று குமாரர்களோடு விவாதிப்பது போல உங்களோடு விவாதிக்கும் இந்த புத்திமதியை நீங்கள் அடியோடு மறந்துவிட்டீர்கள். வசனம் 10. அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி ஒரு சில நாட்களுக்கு ஒழுங்குபடுத்தினார்கள். இவரோ நாம் அவருடைய பரிசுத்தத்தில் பங்கு பெறும்படி இலாபத்திற்கேதுவாகவே ஒழுங்குபடுத்துகிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். எபிரேயர் 12:5-6 இல் ஒழுங்குபடுத்துதலின் நோக்கம் தேவனின் அன்பு என்பதை நாம் தெளிவாக காண்கிறோம். தேவனின் ஒழுங்குபடுத்துதலை பெறுபவர்கள் தேவனின் குமாரர்கள். ஒருவன் தேவனின் குமாரனாக இல்லாவிட்டால் தேவன் அவனை ஒழுங்குபடுத்த மாட்டார். தேவன் ஒரு அவிசுவாசியை ஒழுங்குபடுத்துகிறார் என்பதை வேதத்தில் நீங்கள் ஒருபோதும் காண முடியாது. ஆகையால் ஒழுங்குபடுத்துதலின் மண்டலம் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே. ஒழுங்குபடுத்துதலின் நோக்கம் அன்பாகும். தேவன் மனிதனை வெறுப்பதால் அல்ல, மனிதனை நேசிப்பதால் அவர் அவனை ஒழுங்குபடுத்துகிறார். நாம் அவருடைய பரிசுத்தத்தில் பங்கு கொள்ளும்படி அவர் நம்மை ஒழுங்குபடுத்துகிறார். வசனம் 10. ஒரு கிறிஸ்தவர் பூமியில் மிகவும் தளர்வான முறையில் தேவனின் சுபாவத்தையும் பரிசுத்தத்தையும் வெளிப்படுத்தாமல் வாழ்ந்தால் கர்த்தரின் கை அத்தகையவர் மீது பலமாக விழும். தேவன் நம்மை தண்டிக்க விரும்புவதில்லை. அவருடைய பரிசுத்தம் நம்மில் வெளிப்பட வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். அவருடைய பரிசுத்தம் நம்மில் வெளிப்படும்போது மட்டுமே அவர் நம்மை ஒழுங்குபடுத்துவதை நிறுத்துவார். எனவே ஒழுக்கம் நாம் கர்த்தருடையவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கவில்லை என்பதை காண்கிறோம். மாறாக நாம் கர்த்தருக்குச் சொந்தமானவர்கள் என்பதை அது நிரூபிக்கிறது. கர்த்தருக்குச் சொந்தமானவர்கள் மட்டுமே ஒழுங்குபடுத்தப்படுவதற்கு தகுதியானவர்கள். ஆமேன். நாளை தொடரும்.